அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூன் 17ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 3ஆம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, சஷ்டி திதி தேய்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம், பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு மெயினாக வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பார்க்கும்போது சந்திரன் ராகு சேர்க்கை, திரிகோணத்தில் சூரியன் குரு புதன், அரசியல் சம்பந்தப்பட்ட கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி அக்கௌண்டன்ட்டு ஆடிட்டர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, அதே மாதிரி உலக நாடுகளில் கடுமையான போர் அவதிகள், பயங்கரமான மழை, சில இடங்கள்ல அதிகமான தீ விபத்துகள், நிலச்சரிவுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு 4 நாளைக்கு நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மெயினாக சேலம் டு திண்டுக்கல் அந்த ஏரியா ஃபுல்லாக கொஞ்சம் பாதிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டால் ஆக்சுவலாக பெருசாக சூப்பர்னு சொல்ல முடியாது. எல்லாருமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களிடையே வாக்குவாதம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. கொடுத்த பணம் வந்து திரும்பி வர்றது கஷ்டம். இன்றைய நாள் பணம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகள்ல பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு போறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக ஒரு கோபம், ஒரு ஆக்ரோஷம், ஒரு டென்ஷன், மனசுல தெரியாத ஒரு வலி, இந்த எல்லாமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மெயினாக வேலைகள்ல நம்மளை வேணும்னே கடுப்பேற்றுவாங்க. சின்ன விஷயத்த கூட இழுத்து இழுத்து பண்ற மாதிரியும், சின்ன சின்ன விஷயத்த கூட புரியாத மாதிரியும் இப்படி ஒரு நிலைமை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. யாருமே எங்கேயுமே ஏமாறாம இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 9ஆம் இடம் பாக்யஸ்தானம், அதுல சந்திரன் ராகுடைய சேர்க்கை. பொதுவாகவே வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல ரொம்ப அக்கறையா இருக்கணும், கவனமா இருக்கணும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். கழுத்து பகுதிகளில் சில பிரச்சனைகள் வந்து மறையும். உச்சிஷ்ட மகா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்திரன் ராகு சேர்க்கை அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. இந்த மாதிரி நாட்கள்ல எந்த அளவுக்கு நம்ம பொறுமையா போகணுமோ அந்த அளவுக்கு நல்லா போகணும். தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத ஆக்ரோஷம், கோபம் இதெல்லாம் வேணாம். அவசரப்பட்டு திடீர் ஒரு முடிவுகள்லாம் எடுக்கிறது தப்பா போயிடும். மெயினா பிரத்யங்கராதேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் கண்டிப்பாக கொடுக்கும். நண்பர்கள் எந்த அளவுக்கு தூரமா வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. 2-3 பேர் சேர்ந்து ஜாலியாக எங்கே ட்ரிப்பு போகிறோம், மலை பக்கத்தில் போகிறோம், ட்ரெக்கிங் பண்ண போகிறோம், சுற்றுலா போகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுக்கூடாது. எந்த அளவுக்கு வீட்டில் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அவங்க வேலையை மட்டும் பார்க்கறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இன்றைய நாளை எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு உணவுல பிரச்சனை வரலாம். கரெக்டாக தான் சார் சாப்பிட்டேன், ஆனால் வயிறு பிரச்சனையா இருக்குங்கிறது. சில பேருக்கு டிசென்ட்ரி, சில பேருக்கு கடுமையான அவஸ்தைகள், அதாவது ஏதாவது கேஸ்லாம் ஓடிட்டு இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் ஆஜராகாமல் இருக்கிறது நல்லது. வேலையாட்கள் மூலியமான சில தொந்தரவுகள், தேவையில்லாத சர்ச்சைகள், இதெல்லாமே வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கப்படுது. ஏன்னா மனசுல வந்து என்ன எண்ணங்கள் அளவாயின்னு தெரியாது, சம்மந்தமே இல்லாமல் என்னென்னமோ கன்ஃபியூஷன் கொடுக்கும். குழந்தைகளுடைய ஹெல்த் கவனமாக இருக்கணும், பெரியவங்களுடைய ஹெல்த் கவனமாக இருக்கணும். சம்டைம்ஸ் நம்ம பயணத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தாயாருடைய ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆரோக்கிய குறைபாடுகள், சில பேருக்கு உடம்புல ஒவ்வாமை, ஒரு சில பேருக்கு இந்த BP sugar cholesterol up and down ஆகிறது, நம்ம பிளான் எக்ஸிக்யூட் பண்ண முடியாம தள்ளி தள்ளி போறது. ஆனா நடந்துரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு ஃபர்ஸ்ட் நிறையா இருக்காது. சம்மந்தமே இல்லாம எண்ணங்கள் என்னென்னமோ தோணும், சம்மந்தமே அதாவது எதுவுமே வந்து ப்ரொடக்டிவா இருக்காது. அதாவது 10 யானை வாங்கலாம், 20 குதிரை வாங்கலாம், நம்ம ஏன் 10 கம்முன்னு ஒரு 10 மாடு வாங்கி வளர்க்கக்கூடாது, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் விசித்திரமான எண்ணங்கள்லாம் தோண்டும். ஆக்சுவலாக எது வந்து செயல்படுத்த முடியாதோ அந்த எண்ணத்தை வந்து ரொம்ப பெருசாக பேசிட்டு இருப்போம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். தேவையில்லாத கோபம், தேவையில்லாத அவஸ்தைகள்லாம் விட்டு தள்ளிட்டு பொறுமையாக நீங்கள் செயல்படுவது ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகிரகம் கம்மியாக இருக்கு. அதனால என்ன பண்ணணும், வண்டி வாகனங்கள்ல வித்த காட்டாமல் இருந்தா போதும், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனமா இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. தேவையில்லாத மனக்கவலைகள், தேவையில்லாத கோபம், ஆக்ரோஷம் அதெல்லாம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். குடும்பத்துல அந்யோன்யம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு, பார்த்துக்கணும். அதே மாதிரி கமிட்மெண்ட் கொடுத்தா நடக்காது. நல்லா கமிட்மெண்ட் கொடுக்காம இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாசாணி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் பிங்க் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் பார்த்துக்கணும். ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உடம்பு ஹீட் ஆகிறது, கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, வீட்டில் தாயாருடைய ஹெல்த்ல கவனமா இருக்கிறதுங்கிற மாதிரி மாறி மாறி சில பிரச்சனைகள் பண்ணும்.
ஆனால் இன் ஜென்ரல் இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம். அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஸ்தானத்துல போய் சந்திரன் ராகு சேர்ந்திருக்கு. மெயினா கடன் வாங்கினீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படணும். இருக்கிற கடன் கட்ட முடியாம இருக்கிற நிலைமைகள்ல புது கடன் வாங்குற மாதிரி நிலைமைகள், பயங்கரமான அலைச்சல், மற்றவங்களுக்காக அலைச்சல். ரொம்ப கரெக்டாக நம்ம இதை பண்ணோம் அதை பண்ணோம் பிளான் பண்ணாலும் எதுவுமே நடக்காத மாதிரி தள்ளி போகிறது, உடம்பு ஹீட் ஆறுது, லைட்டாக மருத்துவமனைக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் வேறு மொழியை பேசக்கூடிய அல்லது வேறு மதத்தினர் மூலியமா சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு, கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மனை மனசார வணங்குங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் நடக்க வேண்டும், எல்லாருமே சேஃபாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.